பெருஞ்சேனை ஒன்று தேவை.
தீ பரவட்டும், மொழி அரசியல் செழிக்கட்டும், தமிழனின் ரத்தம் கொதிக்கட்டும், தேர்தலில் ஓட்டாக மலரட்டும் என்று நல்லாத்தான் திட்டம் போட்டு இறக்குனாங்க பராசக்திய. படம் பார்த்துட்டு வர்றவன் எல்லாம் தமிழை காத்த திமுக, இந்தியை ஒழித்த திமுக, எங்கள் கட்சி திமுக, எங்கள் ஓட்டு திமுகக்குன்னு வெறி கொண்டு வருவாங்கன்னு தேர்தல் கணக்கு போட்டு இறக்குனாங்க.
ஐயா, பெரிய கும்முடியா, தயவு செய்து கேட்காதீங்க, வாயை புடுங்காதீங்க, மனுஷர படமா அது.
பாவம், இப்ப கணக்கு மாறி போச்சு. படம் பார்த்துட்டு வர்றவங்க எல்லாம் தமிழை காக்க மாணவர்கள் நடத்திய போராட்டத்தை அப்போதைய காங்கிரஸ் இப்படித்தான் நசுக்குச்சா? போராட்ட வீரர்களை அடக்குச்சா? இப்படி தமிழுக்கு எதிராக செயல்பட்ட கொடுமைக்கார காங்கிரஸ் கூட தான் திமுக இப்ப கூட்டணி வச்சிருக்கா? இந்த காங்கிரஸ் தான் மகளே வருக ஆட்சியை தருகன்னு அழைச்சாங்களா? இந்த காங்கிரஸ் கூட தான் பத்தாண்டுகளாக மத்தியில் ஆட்சியில் இருந்தாங்களா? அப்ப திமுகவும் தமிழன் விரோத கட்சின்னு கனல் காக்குறாங்க. பாவம் பராசக்தி திமுகவுக்கு ஒரு பூமராங் ஆயிடுச்சே.